Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். ஆமீன். இன்னைக்கு ஒருவேளை நீங்கள் ஏதோ ஒரு நெருக்கமான சூழ்நிலையில் இருக்கலாம், கஷ்டமான நிலைமையில இருக்கலாம். அந்த மாதிரி நிலைமையில நீங்கள் ஃபஸ்ட்டு யாரை தேடி போவீங்க? உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், இல்லை உங்கள் ரிலேட்டிவ்ஸ், இவங்க கிட்ட தான் நீங்கள் போவீங்க. எதையுமே அவங்க கிட்ட தான் எதிர்பார்ப்பீங்க. இவங்க நம்மளை ஆறுதல் படுத்துவாங்க, தைரியப்படுத்துவாங்கன்னு சொல்லி அவங்கள தேடி போவீங்க. ஆனால் ஆண்டவரை மட்டும் தேடவே மாட்டீங்க. ஆனால் தாவீதை பாருங்க, அவர் ரொம்பவே நெருக்கப்பட்டு போயிருக்காரு. அந்த நிலைமையில அவரோட பலனை தேவனாகிய கர்த்தர்கிட்ட தேடுறாரு. அவருடைய பலனே தேவனாக தான் இருக்காரு. தாவீது இதை இப்படி கூட சொல்லியிருப்பாரு, என் பலனாகிய கர்த்தாவே அப்படின்ட்டு. தாவீதை போல நமக்குமே எந்த பிரச்சனை வந்தாலும், எந்த பாடுகள் வந்தாலும் ஃபஸ்ட்டு நம்ம மைண்டில் வர்றது ஏசப்பாவாக தான் இருக்கணும். எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு அவர்கிட்ட போங்க. அவரால் சரி செய்ய முடியாத காரியம்னு ஒன்றுமே கிடையாது. ஒருவேளை மனிதர்கள் உங்களை ஆறுதல் படுத்தலாம், அதை தவிர வேறு எதுவுமே செய்ய முடியாது. ஆண்டவரால் மட்டும்தான் எல்லாத்தையும் மாற்ற முடியும். அவரால் மட்டும்தான் உங்களோட பிரச்சனை, உங்களோட போராட்டம் எதுவாக இருந்தாலுமே எல்லாத்தையும் சரி செய்யணும்னா அவரால் மட்டும்தான் முடியும். எல்லாரையும் தேடி போயிட்டு எதுவுமே நடக்கலை அப்படின்னு ஒன்று கடைசியாக ஆண்டவர்கிட்ட வராமல் ஸ்டார்டிங்லேயே அவர் சமூகத்தில் போய் உங்களோட எல்லா காரியத்தையும் அவர்கிட்ட தெரியப்படுத்துங்க. அவர் உங்களுக்கு பலனாக இருப்பார். அந்த சூழ்நிலையெல்லாம் தாண்டி வர்றதுக்கும் அவர் ஹெல்ப் பண்ணுவார். அவர் உங்களை திடப்படுத்தும் போது, பலப்படுத்தும் போது யாராலையும் எந்த சூழ்நிலையாலும் உங்களை அசைக்கவே முடியாது. அதனால் தாவீதை போல கர்த்தருக்குள்ளே உங்களை திடப்படுத்தி கொள்ளுங்க. ஆமீன். God bless you.